நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்த்திங்கன்னா தக்காளி பழம் நிறைய ரகம் இருக்குது. நிறைய ரகத்துலேயுமே நம்மளுக்கு வந்து சிறுந்தக்காளி பழம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகும். அதை சில டீட்டெயில்ஸ் வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த சிறுந்தக்காளி பழம் எல்லா ஏரியாலுமே மழை காலத்தில் வெயில் காலத்தில் எப்பயுமே செடி வந்து நம்ம வரப்பு வாய்க்காலில் சும்மா அப்படியே முளைஞ்சிருக்கும். ஆனால் நம்மளுக்கு தெரியாது இதெல்லாம் ஒரு செடியா அப்படின்னு. நாம் வந்து பெருந்தக்காளி தான் தேடி போவோம். பட் வந்து இது நாட்டு செடி, எல்லா பக்கத்தையுமே ஈஸியாக வளரும். இது பார்த்திங்கன்னா லைட்டாக புளிப்பு இனிப்பு ரெண்டுமே இருக்கும். பட்டு நம்ம சின்ன சின்ன பழம் தான் இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது இருக்கும். நம்ம வீட்டுக்கு குழம்புக்கெல்லாம் இது வந்து ஒரு தனி டேஸ்ட்டு அதிகமாகவே இதில் இருக்கும். இந்த செடி பார்த்திங்கன்னா கொடி மாதிரி பந்தல ஏறும். அப்படியே கொடி கொடியாக செடி கூட போகும். எல்லா ஏரியாலுமே ஈஸியான வரும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு செடி இருந்தாவே அவங்களுக்கு வருஷம் பூர்த்தியும் பழம் கிடச்சிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான நம்மளுக்கு வந்து எப்பயுமே பழம் கொடுக்குற மாதிரி இந்த தக்காளி பழம் செடி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? இந்த செடி நாங்கள் வந்து நெட கிடையாது, விதை அதை தானாகவே உளுந்து உளுந்து மறுபடியும் செடி வந்துட்டு இருக்கிறது தான். நாங்கள் வந்து வரப்பு ஓரத்தில் வந்து அதை தன்னைப்பாலேயே முளைச்சி வருது இந்த செடி. நாங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம் தான் அந்த செடி வந்து இது நாங்கள் வந்து நெட கிடையாது. இருந்தாலுமே இந்த செடியிலேருந்து எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த செடிக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரூபா கூட முட்டொலி போட கிடையாது. அதவே விதை விழுவோன்னு தான், அதவே மறுபடியும் செடி முளைச்சி பழம் விட்டுட்டு தான்.